சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகமாக உள்ளது. இங்கே ஆபத்தான இடம். திடீரென்று டேமில் தண்ணி திறக்கும் போது ஆபத்து நிறைந்த பகுதி. ஆகையால் போலீசார் அவர்களை அப்புறப்படுத்த சொல்லும் காட்சி. தாயே வணக்கம், எங்கிருந்து வரீங்க?
நாங்க சென்னையில இருக்கோம். ஆனா நான் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் தான்.
சென்னையா? கன்னியாகுமரி வந்த பிறகு எப்படி இருக்கு?
ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணோம் இங்க திற்பரப்பு நீர்வீழ்ச்சி.
நல்லா இருக்கு இல்லையா?
ஆமா.
ஏன்னா இன்னைக்கு வந்து மழை தண்ணி இதை திறந்து விடுறாங்க டேம்ல இருந்து. அதனால இங்க வந்து குளிக்கிறது போக சேஃப்டி கிடையாது. உடனே கரையாருங்க. வேற ஏதாவது செய்தி இருக்கா?
ஓகே, thank you. ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இல்ல ரொம்ப இயற்கை வளம் நிறைந்த அழகான ஊர்.
ஆ, ஏன்னா ஆபத்து நிறைஞ்ச பகுதி. ஆ, ஆபத்து நிறைஞ்சது. இன்னைக்கு என்ன டேம்ல தண்ணி திறக்கும் போது சிக்கலாயிரும். அதனால ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உடனே கரையாற சொல்லுங்க. சரி, வேற ஏதாவது செய்தி இருக்கா?
இல்ல இல்ல, ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
ஒன்றும் இல்லை. சரி சரி, வெற்றி உண்டாகட்டும். உங்கள் பயணம் சிறக்க வாழ்த்துக்கள். தாயே வணக்கம், எப்படி எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா?
ஆமா.
சரி சரி, உடனே கிளம்புங்க. போலீஸ் எச்சரிச்சிட்டு இருக்கு. ஆபத்தான பகுதி. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கரையாற்றுங்க சொல்லுங்க. சரி, வேற ஒன்றும் இல்லை, செய்தி இல்லை இல்லையா?
Super sir, super sir, enjoyment.
சரி சரி, மகிழ்ச்சி, வெற்றி உண்டாகட்டும். உடனே கரையாருங்க, தண்ணி நிறைய வரும், ஆபத்தான நேரம். தலைவர் வாங்க, இங்க குளிக்க கூடாது, ஆபத்து, தண்ணி போயிடும் அதிகமா. வாங்க கரையாருங்க.
தண்ணி அதிகமா வருதா? கிளம்பு.
எப்படி செய்தி எடுக்கணுமா? எப்படி சுற்றுலா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சரி, ஆபத்தான பகுதி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உடனே கரையாட்டுங்க. ஏன்னா டேம்ல தண்ணி திறந்துன்னா ஒன்றும் பண்ண முடியாது, ஆபத்து, நிறைய ஆபத்து இருக்கு. சரி வாங்க தலைவர், வாங்க எல்லாரும் வாங்க. சரி, கருத்தாக சொல்லுவீங்களா சுற்றுலா பற்றி?
ரொம்ப நல்லா ஜாலியா இருந்துச்சு.
நல்லா ஜாலியா இருக்கு இல்லையா? சரி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உடனே கரையாட்டுங்க. இது ஆபத்தான இடம், டேம்ல தண்ணி திறந்தாச்சுன்னா கஷ்டம் ஆயிரும்.
கிளம்புறோம் கிளம்புறோம்.
சரி நண்பர்களை, எப்படி சுற்றுலா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? எந்த ஊரு? இந்த ஊரு தானா? சரி, சிறப்பு. எல்லாரும் உடனே கரையாற சொல்லுங்க. திருவண்ணாமலையா? திருவண்ணாமலைக்கும் கன்னியாகுமரிக்கு என்ன வித்தியாசம் தெரியுது? ரொம்ப வித்தியாசம் இருக்கா? நல்லா இருக்கு இல்லையா? சரி, திருவண்ணாமலை ஆரணியா? திருவண்ணாமலை ஜங்ஷன், போலூர். சரி சரி, ஆரணி. திருவண்ணாமலையை பார்த்தா மலையில பார்த்தா கல்லு கல்லு தான் இருக்கு, ஒன்றும் மரமே காண முடியல. இங்கே வந்தா இப்போ பசுமையா இருக்கா?
இப்ப பசுமையா இருக்கு.
நான் அந்த பக்கம் வந்திருக்கேன், வரும்போது பாறை பாறையாக தான் இருக்கு, கல்லை உடைச்சு போட்ட மாதிரி இருக்கு, ஒரு மரத்தையும் காண முடியல. ஊர்ல நிறைய மரங்கள் நடுங்க. ஆமா, அதுதான் கொஞ்சம் குளிர்ச்சி கிடைக்கும். சரி, உங்கள் பயணம் சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாகட்டும். ஓகே.
ஏ டாப்ரே வா டாப்ரே.
சரி நண்பர்களை, பாதுகாப்பாக செல்லவும், நல்ல வழக்கம்.
இது நியூஸா?
ஆமா,
யாது சேனல்?
இது யூடியூப் சேனல் Pon Suresh Rajan. சரி, பாதுகாப்பா போங்க.
யூடியூப் சேனல் பேர் என்ன?
Pon Suresh Rajan.
உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும் சரியா?
சரி, பொங்கல் பொங்கல், பதுக்க பதுக்க போங்க.
சரி தலைவர்களே, இங்கே குளிக்காதீங்க, ஆபத்து. தண்ணி தண்ணி திறந்து விடுவாங்க, ஆபத்து, தப்பு, கஷ்டம். லேசாக காலை நினைச்சிட்டு கிளம்பிருங்க. ஆ சரி சரி. திடீர்னு டேம் திறப்பாங்க, அப்போ கஷ்டம் ஆயிரும். எந்த ஊர் சாருக்கு? எந்த ஊரு? சிவகங்கையா? சரி சரி. யூடியூப் சேனல்ல வரும் Pon Suresh Rajan பாருங்க என்ன. ஓகே, மகிழ்ச்சி, வெற்றி உண்டாகட்டும்.
அதாவது நாங்க மட்டும் இல்ல, குளிக்கிற முக்காவாசி.
ஐயா வணக்கம். எந்த ஊரு?
நம்ம தக்கலை
தக்கலை தானா? சரி சரி. ஏன்னா கூட வந்தவங்கள சேஃப்டியா கூப்பிடுங்க.
சேஃப்டியா கொண்டு வந்துடாம.
ஏன்னா திடீர்னு தண்ணி வரும், டேம் திறந்தா சிக்கலாயிரும். அதான் போலீஸ் வந்து எல்லாரும் அனுப்பிட்டு இருக்கு.
என் போட்டோ மட்டும்
ஆ எப்படி?
என் போட்டு மட்டும் மறைச்சிருங்க.
ஆ சரி சரி, ஓகே.
வீட்டு தெரியாம வந்தேன்.
சரி ஓகே.
சரி, உங்க ரிப்போர்ட்லயாவது இதுல குளிக்க ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணட்டும்.
ஆமாம், இல்லை இப்போ இந்த டேம் திறக்கும்போது கஷ்டம், பாதுகாப்பு இல்லை.
டேம் திறக்கும் சார்.
வாய்ஸ் ரெக்கார்ட் மட்டும்.
சரி சரி, ஓகே ஓகே.
அவ்வளவுதான்.
தாயை சுற்றுலா வந்தீங்களா? உள்ளால போகாதீங்க, டேம் தண்ணி திறந்து விடுவாங்க, கஷ்டம். முதலாளி வரக்கூடிய சுற்றுலா பயணிகள்கிட்ட தண்ணியில் இறங்க விடாதுன்னு சொல்லுங்க. என்ன ஏன்னா டேமில் தண்ணி திறந்து விட்டா சிக்கலாயிரும். நீங்கள் தான் சொல்லி அனுப்பணும். ஏன்னா போலீஸ் விலக்கிட்டு இருக்கு, தெரியாமல் போவாங்க, வரவங்களுக்கு தெரியாது. நம்ம தான் ஒன்று சொல்லணும் என்ன. சரி,
அது ஒரு கயிறு கட்டிட்டு இருந்தா எச்சரிக்கையா இருக்கு.
ஆமாம்,
இது அப்படி திறந்து கிடக்கு.
இல்லை நம்ம சொல்லணும் இல்லையா? கயிறு கட்டினாலும் சாடி போவாங்க, வார ஆளுக்கு தெரியாது. நம்ம தான் அது பாதுகாப்பாக இருக்கணும். திடீர்னு டேமில் தண்ணி திறந்தா ஒன்றும் பண்ண முடியாது.